அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் ஆ அம்மா ஆ ஆமை ஆமை

ஏ ஏணி ஏணி ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐராவதம் ஐரா வ த இம் ஐராவதம் ஓட்டகம் ஓ இட்ட க இம் ortağım. O odam. O da im odam. Au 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 da da im au da dam. Ak yegwal e ik ku il. எக்குவால் நன்றி குழந்தைகளே